ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியை புத்திரா ஏகாதசி என்று சொல்லுவார்கள். அதே போல தேய்பிறை ஏகாதசியை சர்வ ஏகாதசி அல்லது அஜா ஏகாதசி என்று சொல்லுவார்கள். இன்று தேய்பிறையில் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி என்பதால் இதை சர்வ ஏகாதசி அல்லது அஜா ஏகாதசி என்று சொல்லலாம். இன்றைய பதிவில் இந்த நாராயண மந்திரத்தை இன்று சர்வ ஏகாதசியில் ஒரு முறை கேட்ட மாத்திரத்திலேயே, கேட்ட நொடியே வாழ்க்கையில் திடீர் சுபகாரியம் நடப்பதற்கான அனைத்து வேலைப்பாடுகளும் நடக்க தொடங்கிவிடும். ஏழு தலைமுறைகளாக செய்த பாவங்களும் ஏழு ஜென்மங்களாக கிடைத்த சாபங்களும் கூட நீங்கும் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. அப்படிப்பட்ட அற்புதமான நாராயண மந்திரத்தை இன்று இரவிற்குள் கட்டாயம் அனைவரும் ஒரு முறை கேட்க வேண்டும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. முதலில் சங்கல்பத்தோடு இந்த ஸ்தோத்திரத்தை ஆரம்பிக்க வேண்டும். ஓம் அஸ்ய ஸ்ரீ வெங்கடேஷ கவச்ச ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய பிரம்மா ருஷிஹ காயத்ரி சந்தஹ ஸ்ரீ வெங்கடேஸ்வரோ தேவதா ஓம் பீஜம் ஹ்ரீம் சக்திஹ க்ளீம் கீலகம் இஷ்டார்த்தே விநியோகः. ध्यायेत् वेङ्कटनायकं करयुगे शङ्खं च चक्रं मुधा चान्ये पाणियुगे वरं कटितटे विप्राणमर्कच्छविं देवं देवशिखामणिं श्रियमतो वक्षोतदानं हरिं पूषाजालमनेकरत्नखचितं दिव्यं किरीटाङ्गतं वराहः पादु मे शीर्षं केशान् श्रीवेङ्कटेश्वरः शिखामिळापतिः कर्णो ललाटं दिव्यविग्रहः नेत्रे युगान्तस्थायी मे कपोले कनकाम्बरः नासिकामिन्दिरानाथो वक्त्रं ब्रह्मादिवन्दितः शुभकं कामतः कण्ठमगस्त्याभीष्टदायकः अंसौ कंसान्तकः पादु कमठस्थनमण्डले हृत्पद्मं पाद्वतीनात्मा कुक्षिं कालां परद्युतिः कटिं कोलवपुः पादु गुह्यं कमलकोशभृत् नाभिं पद्मापतिः पादु करौ कल्मषनाशनः अङ्गुलीर्हैमशैलेन्द्रो नगराणं परद्युतिः ऊरू तुम्बुरकानज्ञो जानुनी शङ्खचक्रभृत् पादौ पद्मेक्षणः पादु कुल्पौ चाकाशकाङ्गतः दिशो दिक्पालवन्द्याङ्घ्रिर्पार्यां पाण्डवतीर्थकः अव्यात् पुत्रान् श्रीनिवासः सर्वकार्याणि गोत्रराट् वेङ्कटेशः सदा पादु मद्भाग्यं देवपूजितः कुमारदारिकावासो भक्ताभीष्टाभयप्रदः शङ्खाभयप्रदाता तु शम्भुसेवितपादुकः வாஞ்சிதம் வரதோ தத்யாத் வெங்கடாத்ரிசிகாமணிஹ ஸ்வேதவாராஹ ரூபோயம் தினராத்ரிஸ்வரூபவான் ரக்ஷேன்மாம் கமலநாதஹ சர்வதா பாது வாமனஹ. ஸ்ரீனிவாசஸ்ய கவச்சம் த்ரிசந்தியம் பக்திமான் படேத் தஸ்மின் ஸ்ரீவேங்கடாதீஷः பிரசன்னோ பவதி த்ருவம். ஆபத்காலே ஜபேத்யஸ்து சாந்திமாயாத்யுபத்ரவாத் ரோகாः பிரசமனம் யாந்தி த்ரிர்ஜபேத் பானுவாசரே சர்வசித்திமவாப்னோதி விஷ்ணு சாயுஜ்யமாப்னுயாத். இன்று சர்வ ஏகாதசியில் வீட்டின் பூஜையறையில் இருக்கும் பெருமாளின் படத்தை நன்கு சுத்தம் செய்யுங்கள். பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். முடிந்தால் துளசி இலைகளை கூட மாலையாக சாற்றலாம். அதே போல இரண்டு துளசி இலைகளை பறித்து அதை ஒரு தண்ணீரில் போட்டு பெருமாளின் படத்திற்கு முன்பாக வையுங்கள். இந்த ஸ்தோத்திரத்தை சொன்ன பிற்பாடு அந்த தீர்த்தத்தை நீங்கள் அருந்த வேண்டும். அதே போல வீட்டில் இருக்கும் அனைவருக்குமே இந்த தீர்த்தத்தையே பிரசாதமாக கொடுக்க வேண்டும். இன்று சர்வ ஏகாதசியில் இந்த நாராயண மந்திரத்தை ஒரு முறை கேட்ட மாத்திரத்திலேயே, கேட்ட நொடியே வாழ்க்கையில் திடீர் சுபகாரியங்கள் நடக்கத் தொடங்கும். ஏழு தலைமுறைகளாக செய்த பாபங்களும் ஏழு ஜென்மங்களாக நமக்கு கிடைத்த சாபங்களும் தீரும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த மந்திரத்தை இரவிற்குள் கட்டாயம் அனைவரும் ஒரு முறை கேட்க வேண்டும். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.